ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, நீங்கள் எந்த ஒரு போட்டித் தேர்வு எழுதணும் அப்படின்னாலும் தமிழ் தகுதி தேர்வு கட்டாயம் அப்படின்ட்டு நமது அரசு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த தமிழ் தகுதி தேர்வுக்கான கேள்வி பதில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து போட்டித் தேர்வுக்கான கேள்வி பதில் வந்து வந்துட்டே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த இதுவுமே மிஸ் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கொஸ்டினை பார்த்துடலாம். இது win plus win academy Tamil தகுதி தேர்வுக்குரிய கேள்வி பதில்கள். QUESTION நம்பர் ஒன் பாருங்க. கோடை வயல் என்னும் தொகுப்பின் ஆசிரியர் யார் அப்படின்றதான் QUESTION. கோடை வயல் என்னும் தொகுப்பின் ஆசிரியர் யார் அப்படின்றதான் QUESTION. தீசோ வேணுகோபாலன் அப்படின்றதான் இதோட சரியான ANSWER. கோடை வயல் என்னும் தொகுப்பின் ஆசிரியர் தீசோ வேணுகோபாலன். கோட்டையை காக்க வேண்டி உள்ளிருந்து முற்றுகையிட்ட பகைவனோடு போரிடுவது எந்த திணைவகை அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அந்த கோட்டையை பாதுகாக்கிறதுக்காக உள்ள இருந்தாலும் வெளியே முற்றுகையிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா பகைவர்கள். அந்த பகைவர்களோடு போரிடுவது எந்த வகை திணை அப்படின்னா நொச்சித்திணை, நொச்சித்திணை என்று அழைக்கப்படுகிறது. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்பது எவ்வகை வினான்னா அறியா வினா. அவங்க அறியா வினா தெரியல, அதுக்கு ANSWER தெரியல, அதனால அறியா வினா அறிந்து கொள்வதற்காக கேட்குறாங்க. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது அப்படின்னு மாணவர்கள் கேட்பது வந்து அறியா வினா. நெக்ஸ்ட் பாருங்க, கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்ற பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா ஐங்குறு நூறுல தான் இடம்பெற்றுள்ளது. கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் ஐங்குறு நூறு. நெக்ஸ்ட் பாருங்க, உனக்கும் படிக்க தெரியாது என்ற நூலை படைத்தவர் யாருன்னா கமலாலயன். உனக்கும் படிக்க தெரியாது அப்படின்ற நூலை படைத்தவர் யார் அப்படின்னா கமலாலயன் தான் படைச்சிருக்கிறாங்க. இது win plus win academy Tamil தகுதி தேர்வு. உனதருளே பார்ப்பேன் அடியேனே என்று யார் யாரிடம் கூறியது? உனதருளே பார்ப்பன் அடியேனே அப்படின்ட்டு யார் யார்கிட்ட சொன்னாங்க அப்படின்னா இறைவனிடம் குலசேகர ஆழ்வார் வந்து சொல்றாங்க. உனதருளை பார்ப்பேன் அடியேனே அப்படின்னு இறைவனிடம் வந்து குலசேகர ஆழ்வார் தான் சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்டீபன் ஹாக்கின்ஸின் கருத்துக்களை ஆராய் அந்த அந்த கருத்துளை ஆராய்ச்சி முடிவு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஸ்டீபன் ஹாக்கின்ஸோட அந்த கருத்துளை ஆராய்ச்சி முடிவு வந்து ஹாக்கின்ஸ் கதிர்வீச்சு அப்படின்னு தான் இது அழைக்கப்படுகிறது. ஹாக்கிங் கதிர்வீச்சு அப்படின்னு சொல்லி தான் அழைக்கிறாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, மலைபடுகடாம் எத்தனை அடிகளை கொண்டது? மலைபடுகடாம் எத்தனை அடிகளை கொண்டதுன்னா ஐநூத்தி எண்பத்தி மூணு அடிகளை கொண்டது மலைபடுகடாம். நெக்ஸ்ட் பாருங்க, பாடு இமிழ் பனிக்கடல் பருகி என்று முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செய்தி என்ன அப்படின்றாங்க. பாடு இமிழ் பனிக்கடல் பருகி அப்படின்ற இது ஒரு முல்லைப்பாட்டு. இதோட அந்த அடிகள் வந்து என்ன நம்மளுக்கு சொல்லுது, அது அறிவியல் செய்தி என்ன சொல்லுது அப்படின்னா, கடல் நீர் ஆவியாகி மேகமாதல் அப்படின்ற தகவலை தான் நம்மளுக்கு சொல்லுது பாடு இமிழ் பனிக்கடல் பருகி. நெக்ஸ்ட் பாருங்க, பெரிய மீசை சிரித்தார் என்ற சொல்லுக்கான தொகை வகையாது. பெரிய மீசை சிரித்தார் அப்படின்ற அடமொழியில சொல்லுவோம் பாத்தீங்களா, அதுக்கான தொகை வகை அப்படின்னா அன்மொழி தொகை அப்படின்றதான் இதோட சரியான ANSWER. அன்மொழி தொகை அப்படின்றதான் இதோட சரியான ANSWER. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தொடர்ந்து வீடியோ நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.